நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் சாதாரண மக்களுக்கு சிறிய அளவில் வீடுகள் கட்டினால் சீல் வைக்கும் அதிகாரிகள் பணம் படைத்தவர்களுக்கு மட்டும் பல அடுக்குமாடி கட்டிடங்களை கட்ட அனுமதித்து வருகிறது. காட்டேரி பகுதியில் ஏற்கனவே சீல் வைத்த கடைகள் திறந்து செயல்பட்டு வருகிறது. இங்கு தற்போது சாதாரண பெட்டி கடையை சீல் வைத்து சென்றனர். ஆனால் அதே பகுதியில் பிரம்மாண்ட சாக்லேட் கடை எந்த தடையுமின்றி கட்டப்பட்டு வருகிறது. மேலும் மாடல் ஹவுஸ் பகுதியில் நகராட்சி பணியில் இருந்து ஓய்வு பெற்ற எண்பத்தி ஐந்து வயது முதியவரின் வீட்டு பராமரிப்பு பணிகளுக்காக அதிகாரிகள் சீல் வைத்து சென்றனர். சீல் வைத்த பிறகு சிறிது நாட்களில் நகராட்சி அதிகாரிகள் ஆதரவுடன் மீண்டும் சீல் அகற்றப்படுகிறது. லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுவதால் குன்னூர் நகராட்சி மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர்.
இன்னைக்கு தெருவுக்குள்ள போக முடியல, மார்க்கெட்டுக்குள்ள நடக்க முடியல, எல்லா இடத்துலயும் சீல் வச்சிருக்கு.
கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க கொண்டாடிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒன்பது மணி எலெக்ஷன் வருது.
கேட்கறதுக்கு நாதி இல்லாம போயிடுச்சு. இங்க யார் போய் கேட்பா?
காசு காசு காசு, லஞ்சம் லஞ்சம், இங்க லஞ்சம் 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 போட்டு பில்டிங்
பத்துக்கு பத்து பில்டிங் சீல் வைக்கிறீங்க நீங்க. பத்துக்கு பத்து பில்டிங் சீல், எட்டுக்கு பத்து சீல்.
கமிஷனர் தாங்க. இத்தனைக்கு காரணம் கமிஷனர் தான், யார் இல்லைங்கிறது.
குன்னூர் நகராட்சி கூட்டத்திற்கு கமிஷனர் இளம்பருதி வருகை தராத காரணத்தால் பொறியாளர் வேலுச்சாமி முன்னிலையில் நேற்று மன்ற கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் மணிகண்டன் மற்றும் ஜாகிர் நகராட்சி அதிகாரிகளை கடுமையாக சாடினர். இதில் மணிகண்டன் பேசும்போது, காசு காசு காசு, லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அனைத்திற்கும் காரணம் கமிஷனர் தான் என்றார்.
சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த உயிர்ச்சூழல் மண்டலமான நீலகிரி மலை மாவட்டத்தில் நிலப்புலன்கள் வாங்குவதற்கும் கட்டுமானங்கள் கட்டுவதற்கும் பொக்லைன் போன்ற கனரக இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கும் ஏராளமான விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிமுறைகளை எல்லாம் காரணம் காட்டி உள்ளாட்சி அமைப்புகளிலும் நகராட்சி அமைப்புகளிலும் வருவாய்த்துறையிலும் ஏராளமான லஞ்சமும் ஊழலும் மலிந்து கிடப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் குன்னூர் நகராட்சி கூட்டத்தில் ஆளும் கட்சியினரே அந்த ஆணையர் மீது இவர் லஞ்சம் வாங்குகிறார் என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டி பேசியிருப்பது அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக நிச்சயமாக நீலகிரி மாவட்டம் சாதாரண ஜனங்கள் வாழுகின்ற, விவசாயிகள் வாழுகின்ற, பழங்குடிகள் வாழுகின்ற, எதையும் தைரியமாக வெளியே சொல்ல அச்சப்படுகின்ற மக்கள் வாழுகின்ற இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு, மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு இங்கு லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்து ஆடுவது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய லஞ்ச ஒழிப்புத்துறை அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வருத்தம். ஆக நிச்சயமாக குன்னூர் நகராட்சியில் நடத்திருக்கின்ற இந்த லஞ்ச ஊழலை பற்றி விசாரணை நடத்தி இதை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அது மட்டுமல்லாமல் நம்முடைய வருவாய்த்துறை உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய லஞ்ச ஊழல்களையும் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கின்றோம். லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.